எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு 2025 சனி பெயர்ச்சி ஆக போறாரு. அந்த சனி பெயர்ச்சி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க, உங்களுடைய ஜாதகத்துல நிலை எப்படி இருக்குன்னு முதல்ல நீங்க பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய புத்தி, இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நடப்பு திசாவும் நடப்பு புத்தியும் நல்ல அமைப்புல இருந்து கோச்சாரம் என்கின்ற இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் பல அதிர்ஷ்டமான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானுடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான பார்வைகள் சிறப்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை நட்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை கோடிகளை அள்ளி கொடுக்கும் பார்வை அப்படிங்கிற புதிய கண்ணோட்டத்தோட இந்த வீடியோல நம்ம ராஜநிலை டிவியில பார்க்க போறோம். ஆகவே ராஜநிலை ரசிகர்கள் எல்லோரும் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ராசியை போல மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற அமைப்புல தான் நான் கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க மட்டும் அதிர்ஷ்டசாலியா இருந்தா பத்தாது, நீங்களும் உங்க நண்பர்களுக்கும் இதைய நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். துலாம் ராசி நேயர்களே, நீங்க 8 1 துண்டு 2 அப்படிதான் உங்களுக்கு பழக்கம். நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் இது ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இதுல எதையுமே ஒரு எதிர்பார்ப்பே இல்லாமல் இப்படித்தான் நடக்கும், இல்லை இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத டக்குன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். இந்த சனி பகவான் குறிப்பாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை, முயற்சி, முன்னேற்றம், அணிகலன், போகம் என்கின்ற இந்த 3ஆம் இடம் உங்களுக்கு இருக்கிறதுனால முயற்சியால் வெற்றி அடைவீங்க. புதிய முயற்சிகளை கைக்கொள்வீங்க. முன்னேற்றம் நல்லா இருக்கும். பண தன விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமண காரியங்கள் கைகூடும். இளைய சகோதரர்களுக்கு ஏற்படக்கூடிய லாப உதவிகள் கிடைக்கும். உங்களால் இளையவங்களுக்கு லாபத்தையும் இளையவங்களால் உங்களுக்கு நல்ல உறவுகளையும் கொடுக்கும். 8ஆம் இடம் என்பது அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இடம். இந்த 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால உங்களுக்கு ஆயில் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்வீங்க. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் 3ஆம் இட பார்வையாக பார்க்கறதுனால அடுத்தவங்களுக்கு நிறைய உபகாரங்கள் பண்ணக்கூடிய ஆண்டு. அதனால் நீங்க லாபம் அடைவீங்க. 12ஆம் இடமாக உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை புத பகவானுடைய வீட்டை சனி பகவான் 7ஆம் இட பார்வையாக பார்க்கறதுனால சுப விரயங்கள் ஏற்படும். இத்தனை நாள் விற்கணும் அப்படிங்கிற சொத்துக்களை உங்களால் விற்க முடியல, எனக்கு கடன் இருக்கு, இந்த சொத்தை கொஞ்சம் நான் விற்கணும், பத்திர டாக்குமெண்ட்ல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். டாக்குமெண்ட் பிரச்சனை, பங்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதுல எல்லாம் கையெழுத்து ஒப்பந்தங்கள் போடுறதுல இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். 3ஆம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் இருவரும் இணைந்து பார்க்கறது ஒரு விசேஷம். முயற்சியால் வெற்றி. இந்த ஆண்டு உங்களுடைய ராசியை குரு பகவானும் பார்க்கிறார். அதனால நீங்க உடல் நலத்துல எந்த ஒரு பயத்தையும் நீங்க ஏற்படுத்திக்க வேண்டியது. சனியின் பெயர்ச்சியும் குருவின் பெயர்ச்சியும் இணைந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும்.
சனி பகவான் உங்களை துன்பத்தை கொடுத்தாலும் குரு பகவான் உங்க ஜென்மத்தை பார்க்கறதுனால குரு பார்க்க கோடி புண்ணியம். அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஆண்டு உங்களுடைய முயற்சி வெற்றியடையும், திருமணங்கள் கைகூடும், பழைய சொத்து வில்லங்க விவகாரங்கள் எல்லாமே, நீதிமன்ற வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு நீங்க பண்ண வேண்டிய மிக முக்கியமான வழிபாடு அர்த்தநாரி ஈஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஆண்டு. நீங்க வீட்டிலேயே நீங்க அர்த்தநாரீஸ்வரருடைய புகைப்படத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். வசதி இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அல்லது எளிய பரிகாரமாக நீங்க திருநங்கைகளுக்கு உணவு தானம் கொடுப்பது சிறப்பு. அதான் உங்களுக்கு முக்கியம். காசு பணமா நீங்க கொடுக்கறத விட திருநங்கைகளுக்கு உணவளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த பயிற்சியாக இருக்கும்.